சக்கரவள்ளி கிழங்கு இங்கிலீஷில் வந்து ஸ்வீட் பொட்டேட்டோன்னு சொல்லி இப்போ நிறைய இடத்துல பரவலாக இது வந்து பயிர் செஞ்சு நிறைய பேர்னால இதை வந்து சாப்பிட்றாங்க. இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. Anti oxidant, potassium, magnesium, fibre இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. என்னென்ன நோய்கள் குணப்படுத்துதுன்னு பார்க்கலாமா? சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துதுங்க. புற்றுநோய் வராமல் இருக்கிறதுக்கு ஆரம்ப கட்டத்தை ஸ்டேஜில் வந்து சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்குக்கு நிறையவே இருக்குங்க. இதயத்தில் வர்ற படபடப்பை குறைக்கிது, மலச்சிக்கலை சரி பண்ணுதுங்க. கொஞ்சம் போல் விளக்கெண்ணெய் ஊற்றி உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சு 3லேருந்து 4 விசில் அசால்ட்டாக விட்டு இதை வேக வச்சு சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு இந்த மலச்சிக்கல் வருது பார்த்துக்குங்க இல்லையா, அந்த இதை வந்து ப்ராப்ளத்தை வந்து சரி பண்ணக்கூடிய இது வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்குக்கு இருக்குது. நிறைய பேர் வந்து சக்கரவள்ளி கிழங்கு சர்க்கரைன்ற பேர் இருக்கிறனால இதை தப்பாக நினச்சிக்கிறாங்க. ஐயோ சக்கரை வள்ளி கிழங்கு சர்க்கரை வரும் அப்படின்னு. அப்படி கிடையாதுங்க. இதை நிறையா வெயிட் லாஸுக்கும் எடுத்துக்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்க.